இந்த இடத்துல இன்னைக்கு புதுசா ஒரு tasmac ஓபன் பண்ண சொல்றதுனால தான் நாங்க முன்னாடி மனு கொடுத்தோம். அந்த மனுவுக்கு ஒரு பிரயோஜனமும் கிடையாது.
தூத்துக்குடியில் tasmac கு எதிராக தமிழக வெற்றி கழகத்தினரின் மாபெரும் போராட்டம். போராட்டத்தில் ஈடுபட்ட தோழர் பேசுகையில், புதிய tasmac கை எதிர்த்து பொதுமக்களுக்கு இடையூறாகத்தான் இன்னைக்கு சாலை மறியல் போராட்டத்தை நடத்திட்டு இருக்கோம். ஆனால் இது எங்களோட நோக்கம் இல்லை. ஆறுமுகநேரி பஜார் பக்கத்துல பல ஸ்கூல்கள் இருக்கு. பள்ளி மாணவர்கள் இந்த இடத்த கிராஸ் பண்ணி தான் போயிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல புதுசா ஒரு tasmac ஓபன் பண்றாங்கன்னு சொல்லியிருந்ததால தான் நாங்க முன்னாடியே மனு கொடுத்திருந்தோம். ஆனா அந்த மனுவுக்கு எந்த பிரயோஜனமும் இல்லை. போன செவ்வாய்க்கிழமை நாங்க ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்தினோம். அந்த ஆர்ப்பாட்டத்துக்கு கூட ஒரு மதிப்பும் இல்லை. நாங்க எடுத்த உடனே சாலை மறியல் பண்ணல. நாங்க இதை பண்றதுக்கு காரணமே இதை பத்தி மக்கள் எல்லாருக்குமே தெரியணும். போன தடவை ஆர்ப்பாட்டம் பண்ணினது கூட யாருக்குமே ரீச் ஆகல. இன்னைக்கு நாங்க சாலை மறியல் பண்றது தமிழ்நாடு முதல்வர் வரைக்கும் போகணும். கண்டிப்பா இந்த இடத்துல tasmac வரவே கூடாது என்கிறதுக்காகத்தான் நாங்க முழு முயற்சியா போராடிட்டு வரோம். கட்சி சார்பா மட்டும் இல்லாம இங்க இருக்கிற வியாபாரிகள், சமூக தொண்டு நிறுவனங்கள் எல்லாருமா சேர்ந்து தான் போராடிட்டு வரோம். தமிழ்நாடு அரசு தன்னோட வருமானத்தை பெருக்க தான் மக்கள் அதிகமா நடமாடுற இந்த மெயின் ரோட்ல tasmac கை திறக்க போராடுது. மக்களை திருந்தி வாழ விடாம கண் முன்னாடியே கடையை திறந்து வச்சு அவங்கள குடிக்க வச்சு அரசு வருமானத்தை பெருக்கணும், அந்த ஒரே எண்ணம் தான். மக்களை பத்தின எந்த அக்கறையுமே இந்த ஆளும் கட்சிக்கு இல்லை. மதுபான கடை எங்களுக்கு வேண்டவே வேண்டாம், படிப்படியாக குறையுங்கள் என்று ஆவேசமாக பேசியுள்ளார் அந்த தொண்டர்.